Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா 6 பல்லில் ஒரு செம்பூத்துக்காரியில் நல்ல ஒரு அருமையான மாடுங்க. செவலையில் நல்ல மடியாம்போர்ஸில் இப்போ இன்றைக்கி காலையில் கன்று போட்டிருக்கக்கூடிய ஒரு தெளிவான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாட்டோட ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோமுங்க. ஃபுல் டீட்டெயில் பார்த்ததுக்கப்புறமா நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா மாட்டை ஃபஸ்ட்டே பார்த்துட்டு கால் பண்ணிங்கன்னா எல்லோரும் தொடர்ந்து கூப்பிட்டே இருக்கிறனால நம்ம ஒவ்வொருத்தருக்கா தனித்தனியாக சொல்ல முடியாதுங்க. அதனால் வீடியோ ஃபுல்லாக தெளிவாக கேட்டுட்டு நம்ம என்ன சொல்லியிருக்கிறோங்கிறத கேட்டுட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 6 பல்லுங்க. 6 பல்லில் நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு, செவலையில் நல்ல மடி செட்டு, அருமையான மடி செட்டுங்க. காம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான காம்பில் மடி செட்டில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு நல்ல ஒரு தோல் நைஸில் நல்லா கறக்கூடிய மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கண்ணுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் கன்று போட்டிருக்குது. மற்றபடி மாடு குணமெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. அதுக்கெல்லாம் நம்ம ஃபுல் கேரண்டிங்க. கறவையுமே இந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய, ஒரு 20லேருந்து 22 லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. தெளிவான மாடு, மாட்டில் எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. மாடு சுழி சுத்தமான மாடுங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தமுங்க. கன்று பார்த்தீங்கன்னா காலங்கன்னுங்க. மாட்டில் வேறு எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது நம்ம 72 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த 72 ரூபாயுமே நம்ம கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம். மாட்டை வந்து நேரில் பார்த்தீங்கன்னா உண்மையுமே மாடு வந்து தெளிவாக தெரியும் உங்களுக்கு. முடிஞ்சளவு மாட்டை வந்து நேரில் பார்த்து எடுங்க. வர முடியாதவங்களுக்கு நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாமுங்க. நம்ம 72 ரூபா சொல்கிற விலைங்கிறது கண்டிப்பாக ஃபிக்ஸ்டு கிடையாது, அனுசரித்து கொடுக்கலாமுங்க. மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. மடியாம்போர்ஸ் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு மடியாம்போர்ஸ் மாடு இருக்குதுன்னு. அதனால் இந்த மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றிங்க.